வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழே வந்து பல்வேறு பணியிடங்கள் நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து துணை இயக்குநர் மருத்துவ பணிகள் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளில் வந்து இந்த காசநோய் ஒழிப்பு திட்டம் வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. அந்த திட்டத்தின் கீழே வந்து பணிபுரிய சுமார் நான்கு காலியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வேலைகளுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, டிப்ளமோ தேர்ச்சி, டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கிடையாது, எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் சில வேலைகளுக்கு வந்து மாதம் பதினொ பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, சம்பளம் எவ்வளவு, ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, எங்கே பதிவிறக்கம் செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, எங்கே விண்ணப்பிப்பது போன்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது மாவட்ட சுகாதார சங்கம் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சேலம் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. சேலம் மாவட்டத்தில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழே வந்து தொகுப்பூதியம் அடிப்படையில் அடிப்படையில் வந்து இந்த பணிகளை நிரப்ப போகிறதா வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன வேலைகள்னு பார்ப்போம். முதல் வேலையை வந்து முதுநிலை ஆய்வக மேற்பார்வையாளர், அதாவது சீனியர் டியூபர்குலோசிஸ் லேபரேட்டரி சூப்பர்வைசர். இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா அடிப்படை தகுதி வந்து ஏதாவது ஒரு டிகிரி அல்லது diploma in medical laboratory technology அல்லது அது சமமான படிப்பு வந்து படித்திருக்க வேண்டும். அடுத்தது permanent two wheeler driving licence, should be able to drive two wheeler, இரண்டு சக்கர வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக லைசன்ஸு வைத்திருக்க வேண்டும். அடுத்தது certificate course in computer operation வந்து இரண்டு மாத கோர்ஸ் வந்து படித்தவர்களுக்கு இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கூடுதலாக வந்து ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதாவது நேஷனல் என்டிஇபி அந்த தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தில் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை தரப்படும். காலியிடங்கள் வந்து இரண்டு. அதில் வந்து ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு ஒன்று, எஸ்சி அருந்ததியருக்கு ஒன்று வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர், அதாவது சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர். இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி அல்லது ரெகக்னைஸ்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து படித்த படித்தவர்கள் அல்லது certificate course in computer appli appli operation இரண்டு மாத கோர்ஸ் படித்தவர்கள், அது இதோட பேச்சுலர் டிகிரி அல்லது ரெகனைஸ்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸோட கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். அடுத்தது டூ வீலர் வந்து வைத்திருக்க வேண்டும், ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும்.
கூடுதல் தகுதி பார்த்தீங்கன்னா tuberculosis health visitor recognised course முடித்தவர்கள், government recognised diploma degree in social work அல்லன அல்லது மெடிக்கல் சோசியல் ஒர்க்கு படித்தவர்கள். அடு அடுத்தது successful completion of basic training, அதாவது கவர்மெண்ட் ரெகனைஸ்டில் வந்து ட்ரைனிங் முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். காலியிடங்கள் வந்து மொத்தம் மூன்று. ரிசர்வேஷன் கோட்டா பார்த்தீங்கன்னா எஸ்சியில் ஒன்று, எம்பிசி அண்ட் டிஎன்சி அதில் அவங்களுக்கு ஒன்று, பிசி அதர் தேன் முஸ்லீம்ஸ்க்கு ஒன்று வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா மாதம் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது காசநோய் சுகாதார பணியாளர், அதாவது டியூபர்குலோசிஸ் ஹெல்த் விசிட்டர் டிபிஹெச்வி. இந்த வேலைக்கு ஏதாவது ஒரு டிகிரி படித்தவர்கள் அல்லது ப்ளஸ் டூவோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து M P W, L H V, A N M, health worker certificate அல்லது higher course in health education அல்லது கவுன்சிலிங் அல்லது tuberculosis health visitor recognise course அது அது கூட கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கூடுதல் தகுதி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கோர்ஸ் ஃபார் எம்பிடபிள்யூ அல்லது ரெகனைஸ்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து முடித்தவர்கள் கூடுதல் தகுதியாக கருதப்படும். அவங்களும் விண்ணப்பிக்கலாம். காலி இடங்கள் வந்து மொத்தம் மூணு. ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் பிசிக்கு ஒன்று, ஜெனரல் நாலு ஜெனரல் டேர்னுக்கு ஒன்று, எஸ்சிக்கு ஒன்று ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆய்வக நுட்புணர், அதாவது என்டிஇபி லேப் டெக்னீஷியன் அல்லது ஸ்பூட்டம் மைக்ரோ மைக்ரோபிஸ்ட். இந்த வேலைக்கு வந்து இன்டர்மீடியட், அதாவது ப்ளஸ் டூ அண்ட் டிப்ளமோ அல்லது certificate course in medical laboratory M L T M L T அல்லது அது சமமான படிப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கூடுதல் தகுதி பார்த்தீங்கன்னா one year experience in N T E P, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தில் ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸு அல்லது ஸ்புட்டம் ஸ்மியர் மைக்ரோஸ்காப்பியில் வந்து அனுபவம் இருக்கணும். Candidate with higher qualification, for example வந்து கிராஜுவேட் டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். டிஎம்எல்டி அல்லது C M L T approved by Directorate of Medical Education Tamil Nadu shall be preferred. இந்த டிஎம்எல்டி சிஎம்எல்டி படித்தவர்கள் முன்னுரிமை தரப்படும். இப்போ கால் காலிடங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு ஒதுக்கியிருக்காங்க. எம்பிசிக்கு வந்து இரண்டு, பிசிக்கு இரண்டு, பிசி முஸ்லீம்ஸுக்கு ஒன்று, எஸ்சிக்கு ஒன்று. மாத சம்பளம் வந்து பதிமூணாயிரம் ரூபாய். இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த சேலம் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா புகைப்படத்துடன் கூடிய சுய விவரக்குறிப்பு, அதாவது பயோடேட்டா, அடுத்தது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கடவுச்சீட்டு, கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட்டு, இதில் ஏதாவது ஒன்று நகல் வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள், செல்ஃப் சைன் பண்ணி. விண்ணப்பிக்கும் குறிப்பாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது அனைத்து தகுதி சான்றிதழ் வந்து சான்றிதழ், அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி தான் நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட பத்து ரூபா ஸ்டாம்ப் ஒட்டிய நாலுக்கு பத்து கவரை வந்து கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு வந்து கால் லெட்டர், இன்டர்வியூ லெட்டர் வந்து அனுப்புவாங்க.
கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பதுக்குள்ளே நேரிலோ அல்லது தபால் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. விரைவு தபால், ஸ்பீட் போஸ்ட்டோ அல்லது நேரிலோ நீங்கள் அனுப்பலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி Salem dot N I C dot I N இந்த இணையதளத்தில் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா துணை இயக்குனர் மருத்துவ பணிகள் காசநோய், அறையெண் நானூற்றி பதிமூணு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், சேலம் மாவட்டம் ஒன்று. இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னு குறிப்பிடுங்க. இங்கே போட்டோ ஒட்டிக்கங்க. உங்கள் பெயர், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். ஒன்றுக்கு மேற்பட்ட பதவி விண்ணப்பித்தீங்கன்னா தனித்தனியாக அப்ளை பண்ணணும். ஒரே அப்ளிகேஷனில் ரெண்டு போஸ்ட் மூணு போஸ்ட் போட்டிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி சான்றுகளுடன் அனைத்து சான்றிதழ் வந்து மறக்காமல் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்தது ஆதார் கார்டோட ஜெராக்ஸு, மொபைல் நம்பர், மின்னஞ்சல் வந்து இருப்பின் இருந்தால் வந்து இமெயில் ஐடி கொடுக்கலாம். முன் அனுபவம் ஏதாவது இருந்தால் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுங்க. தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி குறிப்பிடுங்க. எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, அந்த டேட்டு, உங்கள் சைனு போட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சர்டிஃபிகேட் காப்பி, சுய சான்று மீட்டர் செல்ஃப் அட்டஸ்ட் சான்றிதழ் வந்து come educational certificate, communication community certificate, education வந்து tenth twelfth degree, additional qualification ஏதாவது இருந்தால், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்தால், அடுத்து ஐடி ப்ரூஃபு, பேன் கார்டு இல்லைனா டிரைவிங் லைசன்ஸு, அல்லது senior treatment supervisor and senior tuberculosis laboratory supervisor post, address proof and self addressed rupees பத்து ஸ்டாம்பு என்வலப் வந்து இரண்டு வந்து இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நேர்காணலின் போது மட்டும் வந்து நீங்கள் அசல் சான்றிதழ் வந்து சமர்ப்பித்தால் போதும். அதுக்கு முன்னாடி எக்காரணத்தை கொண்டும் அப்ளிகேஷனோட ஒரிஜினல்ஸ் அனுப்பிடாதீங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்புகள் யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.